கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்த ஐஜேகே மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தெலுங்கானா ஆளுநரும் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்க. ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்காக தான் தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கதா தகவல் வெளியாகி இருக்கு. தமிழக பாஜக தலைவரா இரண்டாயிரத்தி பதினாலு முதல் பத்தொன்பதாம் ஆண்டு வரை தமிழிசை பதவி வகித்தாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதியில பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட்டாங்க. இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு தமிழக சட்டசபை தேர்தல்களையும் தமிழிசை போட்டியிட்டாங்க. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலில் ராதாபுரம் தொகுதியில தற்போதைய சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக தமிழிசை போட்டியிட்டாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில கனிமொழியை எதிர்த்து தமிழிசை போட்டியிட்டாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி தெலுங்கானா கவர்னரா தமிழிசை பொறுப்பேற்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பொறுப்பையும் தமிழிசை கூடுதலா கவனிச்சுட்டு வந்தாங்க. பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல போட்டியிட போறதாவும் இன்னும் தொகுதி முடிவாகல அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்த ஐஜேகே மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.